சேருவனம் ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அசோவே. மண் ஆண்டுவிட கடவேனே சுண்ணமெல்லாம் அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவே நீரே அணிவேசே தூய் நெறியே சேருவனம் அண்ணல் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அசோவே. அடிமடவா பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனோ அருள் பெற்றேன் உஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவார் ஆர் பெறுவார் அசோவே. வெந்துவிடோ உடல் பிறவி மெய்யென்றே வினை பெருக்கி பொந்து குழல் தோல் வளையால் குவிமுலமேல் விழுவேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையேன் சுரிசு மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மையலார் மையலிலே கையவே கொடுபோது பாசமெனோ தாழ்வுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்தே உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அசோவே.
தடுமாறி காதலுக்கு அருமையார் கழவினிலே விழுவேனே. மாது ஒரு தன்கழலே சேருவனும்
அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. என் அப்பன் அண்ணாமலையார் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் தந்த மணிவாசகர் பொன்னார் திருவடி மலரடிகள். எண்ணிலா கொடி சித்தர்கள் குருமார்கள் நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலரடிகள். சேஷாத்ரி சுவாமி பொன்னார் திருவடி மலரடிகள். உண்ணாமுலை அம்மனுடைய அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலரடிகள். சிவா திருச்சிற்றம்பலம். விழி கிடைக்கும்.